அடையாளம் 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 இருக்கு, அடையாளம் இருக்கு. சரியா? என்ன காரணத்துக்காக அடிச்சீங்க? ஆ? என்ன காரணத்துக்காக அடிச்சீங்கன்னு சொல்லி போட்டு போங்க இதுல இருந்து, சரியா? வாகனத்துல டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, வாகனத்துல ஒரு சாமான் எடுக்கல, பிறகு வந்து கை வச்சனீங்க எனக்கு. ஏன் கை வச்சனீங்க? ஆ, அதுதான் உங்களுக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டவன் வேலை செய்யறவனை புடிச்சுதான் அடிப்பீங்க. அரே பணமு ஏக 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 தங் ஒயாக்க அடி அடிச்சு அடிச்சீங்கல்ல. இதெல்லாம் இதெல்லாம் அழிவுக்கு தான், சும்மா இல்ல. சும்மா ஒரு அப்பா பிடிச்சி அடிக்கிறீங்க, அது சும்மா இல்ல, அழிவுக்கு தான். நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா தான் போவீங்க. உங்களுக்கு அழிவு கடவுள் தருவான், சரியா? ஆ, அடிச்சதுக்கு ரீசன் சொல்லிட்டு போங்க. இங்க ஆட்டோ இருக்காங்க, அடிச்சதுக்கு ரீசன் சொல்லிட்டு போங்க, சரியா? மருதங்கேணி போலீஸ், சரியா? மருதங்கேணி போலீஸ். என்ன காரணத்துக்கு அடிச்சீங்க எனக்கு? சார் திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க, என்னதுக்காக எனக்கு அடிச்சீங்க? ஆ, ஏன் அடிக்கல? ஆ, இங்க பொய் சொல்லல, சரியா? இந்த அடையாளம் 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 இருக்கு, அடையாளம் இருக்கு, சரியா? என்ன காரணத்துக்காக அடிச்சீங்க? ஆ, என்ன காரணத்துக்காக அடிச்சீங்கன்னு சொல்லி போட்டு போங்க இதுல இருந்து, சரியா? என்ன காரணத்துக்காக அடிச்சீங்க? ஆ, அடிச்சதுக்கு ரீசன் வாகனத்துல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, வாகனத்துல டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, வாகனத்துல ஒரு சாமான் எடுக்கல, பிறகு வந்து கை வச்சனீங்க எனக்கு. ஏன் கை வச்சனீங்க? ஆ, அதுதான் உங்களுக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டவன் வேலை செய்யறவனை புடிச்சுதான் அடிப்பீங்க. ஆ, எங்களை தான் உங்களோட வீரத்தை காட்டணும், எங்களை தான் உங்களோட வீரத்தை காட்டணும். ஆ, உங்களோட வீரத்தை என்னோட தான் காட்டணும் நீங்க. ஆ, இதை வேற யார்ட்டையும் காட்டுவீங்களா? காட்டுவீங்களா? வேற யாரையும் வாகனம் வேற மாதிரி செக் பண்ணுவீங்களா? நான் இதுல பாட்டு மாத்திரம் குற்றம் வேணாம் உங்களுக்கு. ஆ, பாட்டு மாத்திரம் வந்து வாகனம் செக் பண்ணி கோஆபரேட் பண்ணான். ஏதாச்சும் காய்ச்சினானா, வேணாண்டது செஞ்சானா, ஓடினானா, அதுலாண்டு விட்டனா, சரியா? கை வைக்கிறதுக்கு உரிமை இல்ல, கை வைக்கிறாது. ஆ, நீங்க தான் அடிச்சீங்க, நீங்க தான் அடிச்ச நீங்க.
කවුරුත් ගෑවේ නෑ.
ஆ, ஏவன ஏமை கேண்டேப்பா வந்தாய். අරේ බලමු ඒක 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 දැන් ඔයා කෑ අඩි අடிச்சு அடிச்சீங்கல்ல, லைட் ஆஃப் பண்ண. ஆ, நீங்க அடிச்சீங்கல்ல, அடிச்ச காரணம் என்ன அடிச்சீங்கல்ல, கடவுளுக்கு பதில் சொல்லுவீங்க, சரியா? நீங்க கடவுளுக்கு பதில் சொல்லுவீங்க.
කවුද ගෑවේ? කවුද ගෑවේ?
ஆ, එයා තමයි කිව්වේ, එයා තමයි කිව්වේ, එයා තමයි කිව්වේ.
කවුද ගෑවේ?
ආ, බය නෙවේ. சம்மந்தமே அடிக்கல சார். பிள்ளைன்னா பிள்ளைய ஒத்துக்கொள்ளுங்க சார், சரியா? பிள்ளைன்னா பிள்ளைய ஒத்துக்கொள்ளுங்க. ஆ, சும்மா நின்று எனக்கு அடிச்சு இங்க இது என்ன அடிக்காம இது என்ன என்ன அந்த பல்லுக்கு என்ன? ஆ?
இல்ல. காயம் இல்ல.
காயம் இல்லாட்டியும் அடிக்கலாமா?
அடிச்சு இல்ல.
காயம் இல்லாட்டியும் அடிக்கலாமா? அடிச்சு இல்ல, நல்லா அடிச்சு இல்ல. இதெல்லாம் இதெல்லாம் அழிவுக்கு தான், சும்மா இல்ல. சும்மா ஒரு அப்பா எப்படி அடிக்கிறீங்க, அது சும்மா இல்ல, அழிவுக்கு தான். நல்லா இருக்க மாட்டீங்க, சரியா? நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா தான் போவீங்க. சம்பந்தம் இல்லாம கை வைக்கிறீங்கல்ல, சம்பந்தம் இல்லாம நல்லா இருக்க மாட்டீங்க நீங்களா. உங்களுக்கு அழிவு கடவுள் தருவான், சரியா? கடவுள் கடவுள் ஒருத்தர் இருக்கிற உண்மைண்டா உங்களுக்கு அழிவு கட்டாயம் தருவான். சில நேரம் இதுல போய்க்கு தான் அடிபாடு சாரிங்களான்னு தெரியாது.